Aishwarya Jathakalaya திருமண தடை அகல, கடன் நிவர்த்தி பெற, காதல் பிரச்சனைக்கு தீர்வு காண, கணவன் மனைவி பிரச்சனையில் இருந்து விடுபட, குழந்தை பாக்கியம் பெற, செய்யும் தொழிலில் மேன்மையடைய, நீதிமன்ற வழக்குகள் முடிவு பெற, அரசியல் மற்றும் கலைத்துறையினர் மேன்மையடைய, குடியை நிறுத்த, வெளிநாட்டு பயணம் தடை நீங்க, நஷ்டங்களை தவிர்க்க, அனைத்து தோஷங்களுக்கும் ஜோதிடம் மூலம் பரிகாரங்கள் சகலமும் கைகூட மற்றும் நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளையும் எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு தீர்வும் காணலாம். மேலும் எங்களிடம் ஜாதகம் கணித்து பலன் பார்க்கப்படும். தொலைதூரத்தில் இருக்கும் அன்பர்கள் உலகில் எங்கு இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்று தீர்வு காணலாம். உங்கள் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண இன்றைய சந்திப்பில் வேத சாஸ்திர ஜோதிடர் கே எஸ் ரவீந்திரன், ஐஸ்வர்யா ஜாதகாலயா, மேற்கு மாம்பலம், சென்னை. Mobile number nine double eight four one four one eight seven zero, nine double eight four one four seven six three zero.